அனைவருக்கும் வணக்கம். நான் Bogha Natural care இயற்கை வைத்தியசாலையிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சொல்ல போகிற தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிட்னி பாதிப்பு உள்ளவருக்கு, கிட்னி செயலிழந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு செய்தின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு கிட்னி பாதிப்பு என்பது சர்வசாதாரணமாக ஆகி போயிடுச்சு. அப்படி பாதித்தல் பாதிப்பு உள்ளானவர்களுக்கு ஏதாவது இன்றைக்கி மீண்டு வருவதுக்கான சிறப்பு சிகிச்சைகள் ஏதாவது இருக்குதுன்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. முதல்ல கிட்னினா நம்ம என்னென்னு பார்ப்போம், அதோடைய வேலை என்னன்னு பார்ப்போம். கிட்னி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ரெண்டு கிட்னி இருக்குது, சிறுநீரகம் இருக்குது. இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரத்தத்தில் உள்ள கழிவுகளை பிரித்து வெளியேற்றுறதும் உடலின் நீர்த்தன்மையும் மற்றும் அமிலத்தையும் சமநிலை வைக்கிறதா இதனுடைய வேலை. சரி, இப்படி இருக்கிற கிட்னி எப்படி பழுது அடைஞ்சு போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலம் வருட கணக்கில் நீங்கள் தொடர்ந்து ரசாயனம் கலந்த மாத்திரை மருந்துகளை எடுத்துகிட்டு வந்தால் கிட்னி பழுதடையும். அது மட்டும் இல்லை, கவலை, வேதனை, தூக்கின்மை, பயம் இது போன்ற காரணங்களாலும் மனம் கெட்டாலும் கிட்னி கெட்டு போகும். அதை தவிர்த்து தவறான உணவு பழக்க வழக்கம் மற்றும் தவறான பழக்க வழக்கங்கள், பழக்க வழக்கம் சரியான மது போதைகள்லாம் இதில் பயன்படுத்துறதுனாலும் கிட்னி செயலிழந்து போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைய ஒரு காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்னி பாதிப்பு என்பது எங்கேயோ ஒன்றுன்னு அபூர்வமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், சர்வசாதாரணமாக ஆகிப்போச்சு. அதுக்கு என்ன காரணம் கேட்டால், இப்போ நான் சொன்ன அந்த நாலு காரணங்கள். நீண்ட நாள் பாருங்கள், தொடர்ந்து அந்த கிட்னி பாதிப்பு உள்ளவர்கள் நீண்ட வைத்தியத்தில் தான் இருப்பாங்க. அதுலேருந்து மீண்டு யாராவது வந்தான்னு கேட்டாங்கன்னா கிடையாது. ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய சவாலான விஷயம். கிட்னிக்கு வந்து ஒரு மருத்துவம் செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான விஷயம். நீங்கள் மாற்று மருத்துவத்தில் இன்றைக்கி அதுக்கு என்ன ஒரு சிறப்பான வைத்தியம் இருக்குது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்னி ரெண்டும் பழுதுபட்டு போச்சுன்னா அதை மாற்றணும் ஒன்று, இல்லை ரெண்டாவது பார்த்தோன்னா டயாலிசிஸ் போகணும். இந்த கிட்னி மாற்றணும் என்பது சாதாரண விஷயமானு கேட்டிங்கன்னா ரொம்ப கொஞ்சம் விலையுயர்ந்த ஒரு மருத்துவ சேவை தான். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிட்னி மாத்திரம் பல லட்சங்களை செலவு பண்ணணும். சரி, பல லட்சங்களை செலவு பண்ணியும் எனக்கு கிட்னி கிடைக்குமான்னு கேட்டால் அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். அப்படி செஞ்சால் நூறு சதவீதம் நான் நலமுடன் வாழ்வணும் அப்படின்னாலும் அதுவும் ஒரு கேள்விக்குறியான விஷயந்தான். சரிங்க, அதை விட்டுருவோம். நாங்கள் டயாலிசிஸ் போயிட்டு அதிலாவது சரி பண்ணிக்கலாம்னு கேட்டால் அதுவும் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாராவது பாருங்கள், உங்கள் ஊர்லேயோ அருகாமையிலோ டயாலிசிஸ் செய்தவர்கள் மீண்டும் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டும் வந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்கன்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டயாலிசிஸ் என்பது நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாத ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. டயாலிசிஸ் என்பது உங்களுடைய பழுதுபட்ட கிட்னியை மீண்டும் செயல்பட வைக்க ஒரு வைத்திய முறை கிடையாது. அது எதற்கான வைத்திய முறைன்னு கேட்டிங்கன்னா, அது தற்காலிகமாக, அதாவது கிட்னி செய்கின்ற வேலையை தற்காலிகமாக இவங்க செய்வது தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரியேட்டின் இப்பெல்லாம் வெளியேற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, பிளட்டில் இருக்கிற நல்ல சத்துக்களும் சேர்த்து வடிகட்டி விட்டுருவாங்க.
அப்போ இதை வடிகட்டுறது கிட்னி செய்கிற வேலையை மட்டுமே இந்த கிட்னிக்கான எந்த வைத்திய முறை கிடையாது. அந்த செய்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து வகை உணவுகளும் சாப்பிட சொல்ல மாட்டாங்க. குறிப்பிட்ட உணவுகளை மட்டும் சாப்பிட சொல்லுவாங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தண்ணீரை வந்து அளந்து தான் குடிக்கணும். நீங்கள் ஐநூறு எம்எல்ஓ இரநூறு எம்எல்ஓ சிலரை தண்ணியை உதட்டில் தொட்டு தேய்ச்சிக்கணுவாங்க. இப்படி ஒரு வாழ்ந்து வர காலத்தில் அவங்க குறுகிய காலத்திலே மரண அடைவை தவிர வேறு வழிவகையே கிடையாது. நீங்கள் யாராவது பாருங்கள், டயாலிசிஸ் போய் மீண்டும் நீண்ட காலம் வாழ்ந்தானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது ஏன்னா அதுக்கான ஒரு வைத்திய முறை கிடையாது. சரிங்க, அதில் தான் அப்படி இருக்குது. வேறு சித்தா ஆயுர்வேதம் மாற ஆயுர்வேதம் யுனானி அது போன்ற மருத்துவத்தில் போய் கிட்னியை உடனே நம்ம சரி பண்ணிக்கலாம்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்னி உடனே கெடுவது கிடையாது. அது எப்படி சிறுக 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 தான் பாதிப்புக்கு உள்ளாகுமாக்காண்டி அதே மாதிரி அது சரியாகிறதுக்கும் நீண்ட காலம் ஆகும். பாதிப்புலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீண்ட காலம். அன்றைய ஒரு இருந்த வைத்தியர்கள்லாம் மருத்துவமனைகள்லாம் இன்றைக்கி யாரும் மற்ற மருத்துவத்தில் சித்தா ஆயுர்வேதம் யாரும் கிடையாது. ஒரு கேள்விக்குறியான யாரோ ஒரு சிலர் வந்து சிறுநீரகத்துக்கு இந்த கிட்னி பாதிப்புக்கு வைத்தியம் பார்க்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அது வந்து ரேராக தான் இருக்கும். சரியான வழிகாட்டுதல்படி சிலர் செய்கிறாங்க. ஆனால் நிறைய இதுக்கு வைத்தியம் இல்லாத முறையில் மக்கள் வந்து இன்றைக்கி டயாலிசிஸ்ன்ற ஒரு வைத்திய முறையில் போய் தான் இன்றைக்கி நிறைய பேர் மரணத்தையே தழுவுறாங்க. இது வேதனைக்குரிய விஷயம். நாங்கள் தினம் பார்த்தீங்கன்னா தினம் சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா தினம் நாங்கள் கிட்னி பாதிப்பு உள்ளவங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய மத வேதனை மனவேதனைலாம் நாங்கள் பார்த்து பார்த்து ரொம்ப கஷ்டம் அடைஞ்சிருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வறுமையில் இருக்கிறவங்க அங்கே கணவன் இந்த மாதிரி நிலைக்கு ஆகிட்டாரு, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, இதெல்லாம் எப்படி காப்பாற்றுறது தெரியல. நிறைய பேர் மன விட்டு அழுதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த கா இதை பார்த்து பார்த்து எங்களுக்கே ஒரு மன சங்கடத்துக்கு உள்ளானதான் நாங்கள் சிறுநீரகத்துக்கு இப்பொழுது நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம், சிகிச்சை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அது எப்படி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட உள்ளவங்களுக்கு மட்டும் பார்ப்போம். ஒரு எண்டான ஒரு ஃபைனலாக வந்தாங்க பார்த்தீங்களா, லாஸ்ட் ஸ்டேஜில் அந்த மாதிரி வந்தவங்களாம் நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இருந்த போதிலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி பாதிப்பு உள்ளவங்களுக்கு ஒரு சிறப்பான சிகிச்சை கொடுக்கணும். அவங்கள வந்து அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எழுபது எண்பது சதவீதம் வராது அந்த பாதிப்பு உள்ளவங்களை மீண்டு வெளியேற்றணுன்ற ஒரே குறிக்கோளாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அதனுடைய மருத்துவ சிகிச்சையில் இப்போ நாங்கள் வந்து சில இதெல்லாம் பண்ணி ரெடி பண்ணி மருந்து அற்புதமாக உணவே மருந்து மருந்தே உணவுன்ற அடிப்படையில் முழுக்க முழுக்க மூலிகைகள் உதவியால் கொண்டு இங்கே வந்து இந்த சிறப்பாக சிகிச்சை கொடுக்க வந்துடுறோம். நீங்கள் ஒரு தடவை இந்த பாதிப்பு உள்ளவங்க யாராவது இருந்தால் வாங்க, எங்கள் வைத்தியசாலைக்கு வாங்க. நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை எடுக்க ரொம்ப நாள் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதிகபட்சமாக ஐந்து ஆறு மாதங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது பாதிப்பு தகுந்த மாதிரி இருக்கும். நான் சொல்கிறது அதாவது கிட்னி பாதிப்புன்னுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல பல பிரச்சனை சொல்லுவோம். ஒவ்வொருத்தரும் நாலு மாதம் நோய்க்காக நான் மருந்து எடுத்துகிட்டு இருக்கேன் இப்படி இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அவங்க அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா உடம்புல போதுமான ரத்த ஓட்டமே இருக்காது. கொடுக்கின்ற மூலிகைகளை வந்து உடம்புல ஊறி ரத்தத்தில் வேலை செய்யணும். அதுக்கு போதுமான ரத்த ஓட்டமே இல்லாதனால அது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் நாங்கள் சரியாக வழிகாட்டி அதை மேம்படுத்தி அந்த பிரச்சனை மீண்டு வந்து எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்களே வழிகாட்ட இருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பிஸ்னஸ்ன்றதெல்லாம் கிடையாது, சர்வீஸ் மைண்டில். ஏன் அப்படின்னு சொன்னால் இல்லைங்களா, இந்த மாதிரி எத்தனையோ பேர் பட்டு அந்த வேதனையை அதை பார்த்து பார்த்ததுனால விழுப்புரத்தில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஒம்பது பார் அஞ்சு ஏ அமீர் லேஅவுட்டு வண்டிமேடு B S N L office இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் தெருவில் நம்மளுடைய Bogha Natural இயற்கை வைத்தியசாலை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பிஎஸ்எம்எஸ் எம்டி முடித்த டாக்டர்ஸ், அனுபவம் வாய்ந்த டாக்டர் தான் இதுக்கு வந்து அவங்க வைத்தியம் பார்க்குறாங்க. நீங்கள் உங்களுக்கு அங்கேயும் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சென்னையில் இருக்கேன் எனக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குது. ஒன் பார் த்ரீ செல்லியம்மன் கோயில் மூணாவது குறுக்கு தெரு இரும்புலியூரில் இருக்குது. இங்கேயும் பயன்படுத்திக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா திண்டிவனத்தில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் முப்பத்தேழு ராஜம்பேட்டை வீதி தாலுக்கா ஆஃபீஸ் பின்புறம் திண்டிவனம் மெயின்லேயே இருக்குது. அங்கே போனாலும் இங்கே எல்லாம் கொடுக்கக்கூடிய வைத்தியர்கள்லாம் யாரும் டாக்டர்ஸ்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் ஐந்து ஐந்து வருடம் படித்த பட்டம் பெற்ற அனுபவம் வாய்ந்த நமது வழிகாட்டுதல்படி சிறப்பாக சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கோம். இதனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை இதை நான் சொல்லணும். வள்ளலார் சொன்னார் இல்லையா, கடை வரித்தேன் கொள்வார் இல்லைன்றேன். இருக்கிற நிகழ்ச்சியை நான் சொல்லிட்டேன். ஒரு விஷயத்தை இது தெரியப்படுத்தணுன்ற ஒரு விஷயம் தான். இதை வச்சு நீங்கள் வரணும், அதை நான் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கம்லாம் கிடையாது. இதை பாதிப்புக்கு உள்ளானவங்க எத்தனை பேர் பார்க்குறோம் இல்லையா? பார்த்து நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் அண்ணன் இது மாதிரி ரெண்டு வருஷம் டயாலிசிஸ் பண்ணார், இப்படி போயிட்டாரு, எங்கள் மாமா அப்படி இருந்தார் அப்படின்னா. இதுக்கெல்லாம் நீங்கள் காரணம் என்னன்னா, நிறைய பேர் இந்த டயாலிசிஸ் என்னன்றதே தெரியாததான் இப்போ ட்ரீட்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இப்படிலாம் பண்ணால் சரியாயிடும்னு நினச்சோம், ஆனால் எங்களுக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னுவாங்க. நிறைய பேர் இன்னொன்று சொல்வதெல்லாம் என்னென்னா, இதுக்கு நீங்கள் வந்து கிட்னிக்கு மட்டுமே ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணுங்களா நிறைய பேர் வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. பல வருடங்கள் இது சொல்லி எங்களுக்கும் சில பண்ணலான்னு ஒரு உந்துதல் தான் இருந்தாலும் அதற்கான மூலிகைகள் தாவரங்கள் கிடைக்கணும் இல்லைங்களா? அதெல்லாம் இப்போல்லாம் கிடைச்சி இப்போ சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு நீங்கள் தவறாமல் பயன்படுத்திங்க. சிலர் நீங்கள் இந்த பார்க்கலாம் இந்த வீடியோ, நமக்கு இந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக பாதிப்பு உள்ளவர் யாராவது உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கு, இது தெரியப்படுத்துங்க. இது செய்கிற நீங்கள் செய்கின்ற பெரிய சேவையும் கூட புண்ணியமும் வந்து உங்களுக்கு சேரும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு கிட்னி பாதிப்பு என்பது சாதாரணமாகி போட்டது. ஒரு காலத்தில் அபூர்வமாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கு நல்ல உணவு இருந்தது, இயற்கையான உணவு இருந்தது, ரசாயன கலப்படம் இல்லாத உணவு இருந்தது. அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மன அழுத்தமும் டென்ஷன் கவலை எதுவுமே அன்னைக்கு கிடையாது. நல்லா ஆரோக்கியமாக மனுஷன் இருந்தான். அது மாதிரி அன்னைக்கு யாரும் இது மாதிரி தொடர்ந்து நோய்களுக்கு மருந்து மாத்திரைலாம் எடுத்ததே கிடையாது. அதனால தான் அவன் நீண்ட நாள் ஆரோக்கியமாக வளர்ந்தான். யாருக்கும் ஒன்று ரேராக நூற்றில் ஒரு ஆள் ரெண்டு ஆளுக்கு தான் அந்த கிட்னி பாதிப்பே இருக்கும். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், இப்போ சொன்ன அந்த விஷயங்கள்லாம் எல்லாமே இன்றைக்கி அந்த பாதிப்புலேருந்து உள்ளாகி இன்றைக்கி வந்து மனவேதனை அடைஞ்சு கஷ்டப்பட்டுருக்காங்க. பொருளாதாரம் நீங்கள் இருந்தவருக்கும் கஷ்டம், இல்லாதவருக்கும் கஷ்டம். ஏன்னா கிட்னி பாதிப்பு என்பது இன்றைக்கி சாதாரணமாகி போச்சு. தயவுசெய்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சுகருக்கு, ப்ரெஷருக்கு, தைராய்டு, கொலஸ்ட்ராலுக்கு இந்த மருந்து மாத்திரைக்கு எடுக்கிறவங்களாம் ஒரு தடவை எங்கள் வைத்தியசாலைக்கு வந்து நீங்கள் அடிஷ்னலாக, அதாவது வருமுன் காப்பது போல் இந்த நோய்க்கு பர்டிகுலராக எடுக்கிறவங்க வந்து ஒரு தடவை என்கிட்ட வந்து மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த கிட்னி பாதிப்புலேருந்து வரதுலேருந்து உங்களை காத்து கொள்ளலாம். இது வந்து நான் பயமுறுத்ததான் நினைக்காதீங்க, இது உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இந்த நோய் உள்ளவங்க தான் நாங்கள் நிறைய பேர் பார்க்குறோம். இவங்க இந்த எடுத்தவங்க தான் தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்தவங்க தான் இவங்க வந்து கிட்னி பாதிப்பு உள்ள நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் ஒரு தடவை வந்து இந்த நோய் உள்ளவங்க வருமுன் காப்பது போல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இது அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான். நோய் வந்தவங்களுக்கும் சரி பண்ணும். நோய் வருவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எனக்கு ஒரு வேளை நீங்கள் சொன்ன அந்த சிம்டம்லாம் இருக்குது அப்படின்னா வந்து தாராளமாக ஒரு தடவை வந்து கன்சல்டிங் பண்ணிட்டு போங்க, ஆலோசனை படி. ஏன்னா இங்கே ஆலோசனை நாங்கள் எந்த கட்டணம் பெறுவது கிடையாது, இலவசமாக தான் சொல்கிறோம். நீங்கள் டாக்டர்லாம் இங்கே வந்து எந்த ஃபீஸும் கிடையாது. நீங்கள் வந்து சாதாரண உங்களுடைய உங்களை ஐயங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும், இப்போ நம்ம மூணு கிளைகள் சொன்னோம் இல்லையா, இங்கே போய் நீங்கள் போய் எவ்வளோ நேரம் கேளுங்க, உங்களுக்கான விளக்கங்கள் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கேட்டு தெளிவு பெற்றுக்கோங்க. எங்களுடைய நோக்கம் இங்கே வரவங்க அந்த நோய் எந்த நோயாக இருந்தாலும் சரி, அந்த நோயிலிருந்து முழுமையாக விடுதலை பெற்று ஆரோக்கியமாக வாழணும்னு தான் எங்களுடைய நோக்கம். முழுக்க முழுக்க இது வந்து சித்தர் போகரினுடைய அருளாசலையும் பழனி தண்டாயுதபாணி வழிகாட்டுதல்படி தான் இதை சேவையை செஞ்சுட்டு இருக்கோம். நான் சொல்வது திரும்ப சொல்வது, உங்களுக்கு ஆலோசனை வேணாலும் கேட்டு தெரிஞ்சுட்டு போங்க. ஒன்று பாதிப்பு உள்ளானவங்களால் வந்து தெளிவு பெற்று மருந்து இது மருந்து மாதிரிகளை விட்டு அதிலேருந்து மீண்டும் வெளியே வரணும்னா நீங்கள் இந்த பிரச்சனை கிட்னி பிரச்சனைலேருந்து முழுமையாகவே விடுதலை பெற்று வரலாம். நன்றி.